ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் பாடல். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாளாட்டுவார். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாளாட்டுவார். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாடம் கூறுவார் அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார் அவர் ஆசி கூறுவார். பாடம் கூறுவார் அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார் அவர் ஆசி கூறுவார். அத்தனை கல்வியும் கற்பவர் என்பதில் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அத்தனை கல்வியும் கற்றவர் என்பதில் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெலாம். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெலாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாதை காட்டுவார், குரல் பாழை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார். பாதை காட்டுவார், குரல் பாழை ஊட்டுவார், தீதை ஓட்டுவார், தமிழ் போதை கூட்டுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட வெற்றியில் வெற்றிடுவோம். நம் சொத்தன வித்தன இத்தரை உற்றவர் கற்றன முற்றிடுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட நெற்றியில் பெற்றிடுவார். நம் சொத்தன வித்தன இத்தரை உற்றவர் கற்றன முற்றிடுவார். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெலாம். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெலாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசானை சிந்தனை தந்தவரா, அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானை சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறு தாயாகி தாளாட்டுவார். ஒரு சேயாக சீராட்டியே மறு தாயாகி தாளாட்டுவார். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.